நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு French princess cut blouse, princess cut blouse, ரெண்டாவது போட் நெக், ரெண்டும் ரெண்டும் ஒரே ப்ளவுஸில். இதில் வந்து கைக்கு வந்து லைனிங் இல்லை, நெட் கிளாத்து ஜாக்கெட்டு. ப்ளவுஸ் வந்து நெட் கிளாத்து, நெட் கிளாத்தில் வந்து கைக்கு வந்து லைனிங் கிடையாது, உடம்புக்கு மட்டும்தான் லைனிங்கு. ஃபஸ்ட்டு நம்ம லைனிங்கை வெட்டிக்கலாம், சரியா? இது அளவு எடுத்து வெட்டுற ஜாக்கெட்டு. நம்ம அளவு ஜாக்கெட் கொடுத்தாங்கனாக்கா அளவு ஜாக்கெட்டை வச்சு எப்படி நம்ம Princess கட்டு போடுறதுன்னு அடுத்தது சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து அளவு எடுத்து வெட்டுறதுல எப்படி வெட்டுறதுன்னு பார்ப்போம், சரிங்களா? ஃபஸ்ட்டு இந்த இடத்துல ஒரு கோடு போட்டு, அடுத்து ஒரு அரை இன்ச்சு விட்டு ஒரு கோடு, சரிங்களா? அரை இன்ச்சு விட்டு ஒரு கோடு போட்டு உயரம் வந்து பன்னெண்டரை இருக்குது. பன்னெண்டரை இன்ச்சு அவங்களுக்கு ஃபினிஷிங் அளவு, அதாவது தச்சு முடித்தா பன்னெண்டரை அப்படிங்கும்போது நம்ம இந்த கோட்டிலேருந்து பன்னெண்டரை வச்சுட்டு தையலுக்கு அரை இன்ச்சு, மொத்தம் பதிமூணு இன்ச்சு, சரிங்களா? பதிமூணு. அந்த மாதிரி இங்கே ஒரு பதிமூணு, சரியா? இந்த பதிமூணுக்கு இந்த பதிமூணு கோடு போட்டு நம்ம இதில் என்ன பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கழுத்தோட அகலம், கழுத்தோட அகலத்தை வந்து நம்ம சரியாக வைக்கணும். எல்லா ஜாக்கெட்டுக்கும் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்கா மூணு இன்ச்சு மூன்றரை இன்ச்சு அப்படி வைப்போம். நம்ம இது Princess கட் அப்படிங்கிறனால இதோட பாடி லூஸே வந்து முப்பது இன்ச்சு தான் பாடி. முப்பது நாலாக பிரித்தா ஏழரை, இவ்வளோ தான் பாடி. இதில் வந்து நம்ம போட் நெக்கு எவ்வளோ விட்றோம் அப்படின்னா நாலரை இன்ச்சு நம்ம கழுத்து, கழுத்து அகலம் நாலரை இன்ச்சு, சரிங்களா? நாலரை இன்ச்சு கழுத்து அகலம், கழுத்து இறக்கம் மூன்றரை இன்ச்சு, சரியா? எவ்வளோ கழுத்து இறக்கம் மூன்றரை, கழுத்தோட அகலம் வந்து நாலரை வச்சுருக்கோம், சரியா? நம்ம இந்த கழுத்து இறக்கம் அதிகமாக இருக்கக்கூடாது, இந்த கழுத்தோட அகலமாக இந்த ஷோல்டர்லேருந்து அந்த ஷோல்டர் வரைக்கும் அவங்களுக்கு இந்த கணக்கு வரும். இதுலேருந்து ஷோல்டரு மொத்தத்துக்கு ரெண்டு இன்ச்சு தான், ரெண்டு ரெண்டு ஆமாம் மொத்தத்துக்கு ரெண்டு இன்ச்சு தான், சரியா? ரெண்டே கால் வச்சுருக்கிறேன். கழுத்து இது அந்த கை ஏற்றுறதுக்கு மட்டும் கால் இன்ச்சு சேர்த்து ரெண்டே கால், மொத்தம் ஷோல்டரு ரெண்டே கால், ரெண்டே கால் வச்சுட்டு ஆம்கோல், ஆம்கோல் எவ்வளோ இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா கை முண்டா அஞ்சு இன்ச்சு அஞ்சு இன்ச்சு கை முண்டா இருக்குது. இந்த அஞ்சு இன்ச்சு இதுக்கு செட் ஆகாது. ஆறரை நம்ம ஆறு இன்ச்சு கை முண்டா வைக்கிறோம். நம்ம எடுக்கும்போது கை முண்டா நம்ம எப்பயும் எடுக்கிறத விட Princess கட்டில் வந்து நம்ம இந்த இந்த அகலம் நம்ம எந்த அளவுக்கு அதிகமாக வைக்கிறோமோ, இங்கேருந்து கழுத்து அகலம் நம்ம சாதா ஜாக்கெட்டில் வைக்கும்போது இதில் ரெண்டரை இன்ச்சு மூணு இன்ச்சு மூன்றரை இன்ச்சு இப்படி தான் வைப்போம் இல்லைங்களா? அதனால் இப்போ நம்ம கழுத்தோட அகலம் இது கொஞ்சம் எக்ஸஸாக போயிருந்தனால இந்த ஆம்கோலோட இறக்கம் கீழே இறங்கி வரணும். சரியா? நம்ம இங்கே எந்த அளவுக்கு நம்ம கீழே அகலப்படுத்துகிறோமோ கழுத்தை அந்த அளவுக்கு ஆம்கோலோட அகலத்தை கீழே இறக்கிட்டே வரணும். அப்படின்னா தான் இந்த ரவுண்டு வந்து கரெக்டாக உட்காரும். புரியுதா? இங்கே நம்ம எப்பயும் போல் இப்போ இப்போ சாதா ஜாக்கெட் வைக்கிறோம் அப்படின்னாக்கா இந்த முப்பது இன்ச்சு பாடிக்கு நம்ம எவ்வளோ வைப்போம் அப்படின்னாக்கா ரெண்டே கால் இன்ச்சு தான் நம்ம கழுத்தோட அகலம் வைப்போம். சரியா? ரெண்டே கால் இன்ச்சு தான் நம்ம கழுத்தோட அகலம் வைப்போம். அப்போ நம்ம இங்கே அஞ்சு இன்ச்சு வச்சோம்னாக்கா இங்கே ரெண்டே கால் இன்ச்சு கழுத்து அகலம் வைக்கிறோம் அப்படின்னா இந்த இடத்துல நம்ம அஞ்சு இன்ச்சு ஆம்கோல் வச்சா அந்த ஆம்கோல் வந்து அவங்களுக்கு பொருந்தும். இப்போ நம்ம எவ்வளோ வச்சுருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நாலரை இன்ச்சு வச்சுருக்கோம். நம்ம எக்ஸ்ட்ரா எவ்வளோ வச்சுருக்கோம்னாக்கா ரெண்டு இன்ச்சு வச்சுருக்கோம். ரெண்டு இன்ச்சு கழுத்து அகலம் வச்சுருக்கோம். அப்படிங்கும்போது நம்ம ஆம்கோலை அதுக்கு தகுந்த மாதிரி கீழே இறக்கியிருக்கோம். எவ்வளோனாக்கா நம்ம ஒரு இன்ச்சு தான் கீழே இறக்கியிருக்கோம். கீழே இறக்கி வச்சுருக்கிறோம். இப்போ நம்ம பாடி லூஸ் வச்சுட்டு அவங்களோட ஆம்கோல் ரவுண்டு கரெக்டாக இருக்கான்னு நம்ம பார்க்கணும். சரியா? இந்த ஆம்கோல் ரவுண்டு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு இது கரெக்டாக இருந்ததுன்னா இது அப்படியே விட்டுடலாம். இல்லை இது பத்தில் அப்படின்னாக்கா இது இன்னும் கொஞ்சம் கீழே இறக்கி வைக்கிற மாதிரி வரும். சரியா? Princess கட்டில் இதை மெயினாக நீங்கள் பார்க்குற மாதிரி வரும். அவங்க அளவு ஜாக்கெட்டே Princess கட் கொடுத்துட்டாங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ஈஸியாக போய்டும் வெட்டுறதுக்கு. நம்ம புதுசாக இப்போ தான் வெட்டுறோம், இல்லை புதுசாக சாதா ஜாக்கெட்டை வச்சு நம்ம புதுசாக நம்ம அளவு ஜாக்கெட் வந்து Princess கட் போடுறோம் அப்படின்னாக்கா இது நம்ம கண்டிப்பாக பார்க்கணும். இதில் நிறைய மாற்றங்கள் வரும்போது நிறைய குழப்பங்கள் வரும். அந்த குழப்பத்தை சரி பண்ணாக்கா நம்ம இந்த கழுத்து அளவு எவ்வளோ வைக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த இடத்துல ஆம்கோலை கரெக்ட் ப கரெக்ட் பண்ணி பார்க்கணும். சரிங்களா? இதில் நாலரை இன்ச்சு நம்ம கழுத்து அகலம், மூன்றரை இன்ச்சு கழுத்து இறக்கம் வச்சுருக்கோம், ரெண்டரை இன்ச்சு ரெண்டரை இன்ச்சு ஷோ ரெண்டே கால் இன்ச் ரெண்டே கால் இன்ச்சு ஷோல்டர் வச்சுருக்கோம். ரெண்டே கால் இன்ச்சு ஷோல்டரு. இப்போ வந்து பாடி லூஸ் எவ்வளோ வச்சுருக்கோம் அப்படின்னாக்கா முப்பது இன்ச்சு முப்பது இன்ச்சு பாடி அப்படிங்கும்போது லூஸு அந்த அவங்களுக்கு லூஸு நம்ம பாடி லூஸு எப்பயுமே பாடி லூஸ் எடுக்கும்போது அந்த பாடி லூஸ் அளவு அப்படியே நாலாக வைக்கக்கூடாது. அதை விட ஒரு ரெண்டு இன்ச்சு லூஸ் வர மாதிரி வச்சு எடுக்கணும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், ஏ ஏழரை இன்ச்சு அப்படிங்கும்போது எட்டு இன்ச்சு நம்ம பாடி லூஸ் வச்சு தைச்சாக்கா அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். சரியா? எட்டு இன்ச்சு பாடி லூஸு, இங்காண்ட ஒரு ஒன்றரை இன்ச்சு தையலுக்கு. சரியா? நம்ம இப்போ வெட்டுறது இதில் தான் அப்படி தான் வெட்டணும்.
இதில் நம்ம இப்படி அளந்து பார்க்கும்போது அவங்க ஆம்கோலோட அளவு கரெக்டாக வருதா? முப்பது இன்ச்சுக்கு ஏழு இன்ச்சு கரெக்டாக இருக்குது. சரியா? ஏழு இன்ச்சு ஆம்கோல். இது அளந்து இப்படி பார்க்கும்போது ஏழு இன்ச்சு இருக்கணும். சரியா? இந்த இடத்துல இது அளந்து பார்க்கும்போது முப்பது இன்ச்சு பாடிக்கு இந்த ஆம்கோலோட சுத்த அளவு வந்து ஏழு இருக்கணும். அப்போ ஏழு இருந்தால் தான் அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். சரியா? இப்போ நம்ம அளந்து பார்க்கும்போது கரெக்டாக ஏழு இருக்குது. அப்போ நம்ம அளவு கரெக்டாக வச்சுருக்கோம். சரியா? இப்போ நம்ம இது வெட்டலாம். இங்கே சைடில் ஒரு கோடு போட்டுங்க. இது வந்து எக்ஸ்ட்ரா பிரித்து விடுறதுக்கு, இது வந்து தையல் வர்ற இடம். சரியா? இது கழுத்து. இதில் நமக்கு என்ன ஒரு பிரச்சனை இது அப்படி கேட்டு கேட்டிங்கனாக்கா, ஜாக்கெட்டு இப்போ இந்த Princess கட்டில் இந்த கழுத்தோட அகலம், இந்த கழுத்து இறக்கம், இதை வந்து வைக்கிறது கொஞ்சம் கவனமாக பார்த்து வைக்கணும். ரெண்டாவது, இந்த க கழுத்தோட அகலம் மாறும்போது இந்த ஆம்கோலோட அகலம் மாறும். சரிங்களா? இது வந்து ரெண்டு இந்த காலர் ஜாக்கெட்டுக்கும் Princess கட்டு ஜாக்கெட்டுக்கும் இந்த ஆம்கோல் ரவுண்டு வந்து இந்த ஒரே மாதிரி வரும். இதை நம்ம கொஞ்சம் கவனமாக செய்யணும். இந்த அளவு நீங்கள் பார்த்து வைக்கணும். பார்த்து அதை செய்யுங்க. செய்யும்போது இப்போ இது நான் என்ன அளவு போட்டிருக்கேனோ இந்த அளவுக்கு அப்படி நீங்கள் ஒரு அளவு போட்டு பாருங்கள், உங்களுக்கு புரிஞ்சிடும். சரியா? இங்கே பாடி லூஸில் ஒரு மார்க் அர்க்கத்து, அடுத்தது கீழே மடிக்கிற இடத்துல ஒரு அர்க்கத். சரியா? போட்டு கீழே இதை கழிச்சிடலாம். தேவையில்லாத இருக்கிறத கழிச்சிடலாம். சரியா? கழிச்சிட்டு நம்ம அடுத்தது என்ன வெட்ட போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, பேக்கு பேக் வெட்டும்போது பேக் எப்படி வெட்டுறோம் பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம ஃப்ரண்ட் வெட்டிட்டோம். அடுத்தது இப்போ நம்ம பேக் வெட்டுறோம். பேக் வெட்டும்போது இது இப்படி போட்டுட்டு இந்த இடத்துல நம்ம பட்டி ஊக்கு பட்டி மடிக்கிறோம்ல, இது வந்து பேக் சைடு ஊக்கு. பேக் சைடில் வந்து இந்த பட்டி மடிக்கிறோம்ல, பட்டன் பட்டி ஊக்கு பட்டி ம மடிக்கிறதுக்கு இது அப்படியே போட்டுட்டு இதில் நம்ம வேறு எந்த மாற்றமும் கிடையாது. கரெக்டாக அப்படியே வெட்டிக்க வேண்டியதான். இதில் எப்படி இருக்குதோ இதை அப்படியே மேலே போட்டு அதே அளவுக்கே திரும்பி வெட்டிக்க வேண்டியது. நம்ம எந்த அளவு வைக்கிறதாலும் ஃப்ரண்ட்டில் வைக்கிற அளவே தான் பேக்குக்கும் வரும். இதில் வந்து லேசாக க இது பண்ணுறது அந்த மாதிரி எதுவுமே இதில் வராது. நம்ம ஃப்ரண்ட்டில் இது இப்போ பேக் வெட்டிட்டு அடுத்து ஃப்ரண்ட்டில் நம்ம எப்படி டாட் போடுறது அது மட்டும் வெட்டிக்கிட்டாக்கா முடிஞ்சுது. நம்ம அடுத்ததாக கை வந்து நெட் கிளாத்தில் தான் வெட்ட போகிறோம். சரியா? இது அடுத்து ஃப்ரண்ட்டில். சரியா? வெட்டிட்டு இதில் எந்த மாற்றமும் கிடையாது. பேக்கு ஃப்ரண்ட்டு ரெண்டும் ஒரே மாதிரி தான் வரும், ஒரே சைஸ்க்கு தான் வரும். நீங்கள் இதில் குழப்பமாகறதுக்கு எதுவுமே சான்ஸ் கிடையாது. சரியா? ரெண்டும் ஒரே மாதிரி தான் வரும். நம்ம இந்த பட்டி மடிக்கிறதுக்கு மட்டும் இந்த தடவை சேர்த்து விட்டுட்டு இதில் ஒரு மார்க். சரியா? போட்டாச்சு. பேக்கு வெட்டியாச்சு. சரியா? இப்போ நம்ம ஃப்ரண்ட்டில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் தான் நம்ம டாட் போடுறது எப்படி டாட் போடுறது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இங்கேருந்து இது பாடி லூஸ் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். பாடி லூஸ் வந்து எட்டு இன்ச்சு வச்சுருக்கோம். எட்டு இன்ச்சுக்கு நம்ம இங்கேருந்து மூணு இன்ச்சு அகலம் வச்சா போதும். மூணு, இங்கே மூன்றரை. சரியா? இங்கே ஹைட் வந்து நாலு இன்ச்சு, நாலு இன்ச்சு தேவையில்ல, மூன்றரை இன்ச்சு வச்சாலே போதும். சரியா? மூன்றரை இன்ச்சு. இங்கேருந்து நாலு இன்ச்சு, இங்கேருந்து இங்கேருந்து மூன்றரை இன்ச்சு, இங்கேருந்து மூணு இன்ச்சு, இங்கேருந்து மூன்றரை இன்ச்சு. இங்கேருந்து ஃபஸ்ட்டு அப்படி இந்த மூணு இருக்குல்ல, மூணு இன்ச்சுலேருந்து இந்த மூணு இன்ச்சுக்கு நீட்டுக்கு ஒரு கோடு போட்டாச்சு. கோடு போட்டு இந்த இடத்துல நம்ம பாருங்க ஒன்றரை இன்ச்சு தான் அகலம் வச்சுருக்கோம். சரியா? எவ்வளோ? ஒன்றரை இன்ச்சு. ஏன்னா இது பாடி லூஸ் கம்மி அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு கப் ஷேப் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால இந்த ஒன்றரை இன்ச்சு வைக்கிறோம். இது கப் ஷேப் கொஞ்சம் பெருசாக இருக்குது அப்படின்னாக்கா ரெண்டு இன்ச்சு ரெண்டரை இன்ச்சு வரும். சரியா? இது கப் ஷேப் சின்னதாக இருக்கனால நம்ம ஒன்றரை இன்ச்சு வைக்கிறோம். இதுலேருந்து பாருங்கள், இந்த இடம் சென்ட்ரு, இதுலேருந்து ரவுண்டு ரவுண்ட் போட்டு இப்படி வரும். சரிங்களா? இந்த லைன் இப்படி போட்டுட்டு அடுத்தது இதில் நம்ம இப்படி வந்து லேசாக அந்த பெண்டு இப்படி வந்து இப்படி வரணும். சரியா? இந்த மாதிரி வந்துட்டு இதை நம்ம இப்படி தைக்கும்போது தான் இந்த இடம் கஃப்பு லூஸ் கொடுக்க ஆரம்பிக்கும். சரிங்களா?
இது வெட்டிட்டு அடுத்தது லேசாக வெட்டிட்டு இந்த இடத்துல நம்ம சைடு டாட் போடுவோம்ல, அந்த மாதிரி இது லேசாக அந்த இடத்துல ஒரு நூல் இழை அளவுக்கு இது வெட்டிக்கலாம். இந்த அளவுக்கு இது வெட்டினா போதும். சரியா? இந்த இடத்துல இப்போ பேக்கு வெட்டியாச்சு, ஃப்ரண்ட்டு வெட்டியாச்சு. அடுத்தது நம்ம கை தான் வெட்ட போகிறோம். கை வந்து நம்ம எப்படி வெட்டலாம் பார்க்கலாம், இருங்க. கையை நம்ம இதில் வெட்டிக்கலாம். நெட் கிளாத் அப்படிங்கும்போது கொஞ்சம் பார்த்து வெட்டணும். வெட்டும்போது கொஞ்சம் எப்படின்னா நம்ம ஒரு பக்கம் வெட்டினோம்னாக்கா அது ஒரு பக்கம் போயிடும் நெட் கிளாத்து. கை கை நீட்டு வந்து பதினா பன்னெண்டு இன்ச்சு நீட்டு. சரியா? கையை இங்கேருந்து பன்னெண்டு இன்ச்சு நீட்டு, தையலுக்கு அரை இன்ச்சு. சரியா? பன்னெண்டு தையலுக்கு அரை, மொத்தம் பன்னெண்டரை. அந்த மாதிரி இங்கண்ட ஒரு பன்னெண்டரை. சரியா? இந்த பன்னெண்டரை வச்சுட்டு இங்கேருந்து நம்ம மூணு இன்ச்சு குறைச்சி வைக்கணும். ஒன்று ரெண்டு மூணு. இந்த பன்னெண்டரை இன்ச்சிலேருந்து உள்ள மூணு இன்ச்சு குறைச்சி வைக்கிறோம். மூணு இன்ச்சு குறைச்சி வச்சுட்டு நம்ம இந்த மூணு இன்ச்சுக்கு நேரில் ஆம்கோல் நம்ம அதில் எவ்வளோ பார்த்தோம் அப்படின்னா ஏழரை இன்ச்சு பார்த்தோம், ஏழு இன்ச்சு பார்த்தோம். சரியா? இங்கேருந்து இப்படி கிராஸாக வச்சு பார்த்தா ஏழு இருக்கணும். ஏழுக்கு நேரில் ஒரு மார்க். சரியா? போட்டு கை நுனி கை வந்து ஒம்பதரை இருக்குது. ஒம்பதரை பாதியாக பிரித்தா நாலே முக்கா. இங்கேருந்து நாலே முக்கா இது எக்ஸஸ்டாக நம்ம தையல் பிரித்து விட்றதுக்கு. அந்த மாதிரி இங்கேயும். சரியா? இப்போ நம்ம இதை அளவு இந்த மாதிரி போட்டுக்கலாம். இதில் அளவு உங்களுக்கு டீஸ் மார்க் தெரியுதா என்னன்னு தெரில. நம்ம எப்படி கை ரவுண்ட் போகிற மாதிரி தான் போடணும். போட்டு வெட்டிக்கிங்க. இது நெட் கிளாத்தில் உங்களுக்கு சரியான முறையில் இதில் தெரியாது. அதனால் இது கை நான் வெட்டிட்டேன். அடுத்தது அடுத்த வீடியோவில் இது கை எப்படி வெட்டுறதுன்னு காட்டுறேன். இதில் லேசாக ஒரு அரை இன்ச்சு குடஞ்சி வெட்டிக்கலாம். நெட் கிளாத் வெட்டும்போது பார்த்து வெட்டணும். கொஞ்சம் தப்பானாலும் சறுக்குன்னு கத்திரிக்கோல் வேறு இடத்துக்கு போயிடும். சரிங்களா? கை வெட்டியாச்சு. இதில் நம்ம பாடி துணி அப்புறமா வெட்டிக்கலாம் தைக்கும்போது. இப்போ Princess கட்டு போட்டு முடிச்சாச்சு, அவ்வளோதான். சரிங்களா? அடுத்தது நம்ம வேறு வீடியோவில் பார்க்கலாம்.